தமிழக மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான காலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாகிறது. நேற்றே நம்ம தமிழகத்தில் நம்ம அறிவித்தபடியே கனமழை அப்படிங்கிறது சில இடங்களில் சில மாவட்டங்களில் பதிவாயிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, வட உள் மாவட்டங்களில் நேற்று இரவு கனமழைங்க. குறிப்பாக வேலூர் மாவட்டம் மற்றும் ஆம்பூருக்கு தெற்கே திருவண்ணாமலை மாவட்டம் சில இடங்களில் மழை பதிவானது. அதே போல் சேலம் மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழை பதிவானது. நேற்று இரவு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது குப்பம், கிருஷ்ணகிரிக்கு வடக்கே கனமழைங்க, தருமபுரிக்கு கிழக்கே கனமழைங்க. அதே போல் சேலம் மாவட்டம், அதாவது நாமக்கலுக்கும் கரூர் மாவட்டத்திற்கும் சேலத்திற்கும் இடப்பட்ட பகுதியில் நேற்று இரவு கனமழைங்க. புதுக்கோட்டை மாவட்டம் சில சில இடங்களில் மழை கொடுத்துருக்கு. அதே போல் மதுரை மாவட்டம், அதே போல் திண்டுக்கல், மணப்பாறையில் சில இடங்களை மட்டும் நேற்று இரவு மழை பதிவாச்சு. நேற்று நள்ளிரவு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களை மழை பதிவானது. அதாவதுங்க மழைப்பொழிவு பரவலாக இல்லாமல் சில இடங்களை மட்டும் நம்ம கரெக்டாக சொன்ன மாதிரி பதிவாயிருக்கிறது. இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. நான் வந்து சொல்கிறேன், எல்லா இடங்களுக்கும் சிறப்பான மழை இருக்கிறதுங்க, கவலைப்படாதீங்க. தயவுசெய்து யாரும் கவலைப்படாதீங்க. மழைப்பொழிவு வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, தென்மேற்கு பருவமழை நம்ம தமிழகம் முழுவதும் மிக சிறப்பான மழைப்பொழிவு கொடுக்க போதுங்க. வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மிக சிறப்பான மழைப்பொழிவு நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த நாள் கிட்டத்தட்ட நம்ம எல்லாருமே நெருங்கிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு மூன்று நாட்கள் மட்டுமே இருக்கிறது. அதாவது இன்னும் இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் முதல் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கு மேலே நம்ம தமிழகம் முழுவதும் கனமழை மற்றும் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்கும் கனமழை தான். பல்வேறு இடங்களில் மிக கனமழையும் பதிவாக போகுது. இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. ஸோ முதல்ல நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்த்துருவோம். இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் அதிகமான ஒரு வெயில் வந்து காணப்படுங்க. எல்லாருமே கவனமாக இருங்க. தமிழக மக்கள் எல்லாருமே இன்று மதியம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதிகமான ஒரு வெயில் வந்து அடிக்க போகுது. குறிப்பாக வட தமிழகம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் இன்று மதியம் அதிகமான ஒரு வெப்பநிலை உயரப்போகுது. குறிப்பாக சொல்லணும்னா வட உள் மாவட்டம், அதாவது வட மாவட்டங்களில் இன்று வந்து வடமேற்கு வெப்பக்காற்று காரணமாக இந்த வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, அதே போல் தருமபுரி, இந்த கர்நாடக எல்லையோரத்தில் அதிகமான ஒரு வெப்பநிலை காணப்படலாம்.
திண்டுக்கல், மணப்பாறை, டெல்டா மாவட்டம் முழுவதும், அதே போல் கடலோர மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் முழுவதும், தென் மாவட்டங்கள் முழுவதும். இன்றைக்கி வந்து தென் மாவட்டங்கள் அதிகபட்சமாக சில மாவட்டங்களில் நாற்பது டிகிரிக்கு மேலே பதிவாகலாம். தென் மாவட்டங்கள் மட்டும் ஒரு நாற்பது டிகிரிக்கு மேலே தொடர்கிறது. ஆனால் பிற மாவட்டங்கள் ஈரோடு, கரூர், சேலம், கிருஷ்ணகிரி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி மூணு டிகிரி தான் இருக்கும். இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரிக்கு மேலே அடித்தாலே அது வந்து ரொம்ப அதிகமான ஒரு வெயிலாக தான் இருக்குது. சரிங்களா? எல்லாமே கவனமாக இருங்க. முப்பத்தாறு டிகிரி, முப்பத்தஞ்சு டிகிரி மேலே அடித்தாலே ஒரு அதிகமான ஒரு வெப்பம் தான். எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இன்று மதியம் அதிகமான ஒரு வெயில் வந்து கண்டிப்பாக காணப்படும். டெல்டா மாவட்டம் முழுவதும் மற்றும் கடலோர மாவட்டம், தென் மாவட்டம், வட மாவட்டம் எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவுங்க. இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் எங்கேயாவது மழை பெய்யுமா, எந்தெந்த இடங்களுக்கு இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம மழை பொழிவு எதிர்பார்த்து அப்போ பார்த்தீங்கன்னா பரவலாக எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா ஈரப்பதம் காற்று இப்போதைக்கு கொஞ்சம் லைட்டாக வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் பரவலான மழைக்கும் குறைவான ஒரு வாய்ப்பு தாங்க இருக்குது. ஆனால் சில இடங்களில் நேற்று எப்படி மழை பெய்ததோ அதே போல் இன்றைக்கே மழை கொடுக்குங்க. சரிங்களா? கவனமாக கேளுங்க. இன்றைக்கி வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை எதிர்பாருங்க. ராமநாதபுரம், அதே போல் பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை மற்றும் காரைக்குடி சில இடங்களில் அந்த மழை அப்படிங்கிறது பதிவாகலாம். அதாவது கனமான ஒரு மழையாக கூட பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் வாடிப்பட்டி, நத்தம், மதுரை மாவட்டம், அதே போல் திண்டுக்கல், மணப்பாறையில் சில இடங்களை மழை கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. கொடைக்கானல், பழனி, இந்த முருகன் கோவில், தாராபுரத்துக்கு தெற்கே தாங்க மழை வரும். இந்த பாலக்காடு கணவாய் பகுதியில் ஒரு அதிகமான ஒரு காற்றோடைய வேகம் மணிக்கு இருபது முதல் ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்குன்னு ஒரு காற்றாக இருக்கும். இதனால் பாலக்காடு கணவாய் பகுதியில் இன்றைக்கி மழை எதிர்பார்க்காதீங்க. நேற்று போல் இன்றைக்கு மழை வராது. ஆனால் வரக்கூடிய நாட்கள் எதிர்பாருங்க. ஒரு பதிமூணாம் தேதிக்கு மேலே, அதாவது மே மாதம் பதிமூணாம் தேதி முதல் காற்று பகுதிகளுக்கும் ஒரு தரமான மழையெல்லாம் இருக்குது, சிறப்பான மழை இருக்குது. சரிங்களா? காற்று பகுதியில் இன்றைக்கி வாய்ப்பு இல்லை. ஆனால் கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டம் வடக்கு அந்த கர்நாடக எல்லையோரத்தில் வேணால் மழை பதிவாகலாம். ஆனால் அது காற்று பகுதிகளுக்கு இன்றைக்கி வந்து மழை வராது. ஆனால் பொள்ளாச்சிக்கு தெற்கே சில இடங்களில் மழை கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. பொள்ளாச்சிக்கு தெற்கே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வால்பாறை, பொள்ளாச்சியோட கிழக்கு புறமெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது சில இடங்களில் எதிர்பாருங்க. அதே போல் இந்த போடி நாயக்கனூர் மற்றும் தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம் இடப்பட்ட பகுதியில் கனமழை பெய்யலாம், வாய்ப்பு இருக்குது. ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் ஏதேனும் சில இடங்களில் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாங்க. அதே போல் நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம் அந்த எல்லையோர பகுதி, காயல்பட்டினம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம், அதே போல் சாயல்குடி மற்றும் தென் கடலோரத்தில் மழை பதிவாகும் சில இடங்களில். கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டையில் சில இடங்களில் கண்டிப்பாக கனமழை பதிவுன்னு நினைக்கிறேன். அதே போல் ராஜபாளையம், மதுரை மாவட்டம், தென் மாவட்ட உள்பகுதிகளுக்கு சில இடங்களில் கனமழை எதிர்பாருங்க. பரவலாக இருக்காதுங்க, சில இடங்களை மட்டும் கண்டிப்பாக காணப்படுங்க. அதே போல் டெல்டா மாவட்டங்களில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம், அதே போல் புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், மயிலாடுதுறை சில இடங்களில் டெல்டாவில் மழை பதிவாகும். இன்றைக்கி மதியம் முதல் இரவு ஒரு பத்து மணி வரைக்கும் டெல்டாவில் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனவே சில இடங்களில் கண்டிப்பாக டெல்டாவில் மழை பதிவாகும். ஆனால் வரக்கூடிய நாட்களில் டெல்டா மாவட்டம் முழுவதும் அதிபயங்கரமான ஒரு மழை வந்து பெய்ய போகுது. ஏன்னா மேற்கு திசை காற்று மற்றும் தென்மேற்கு ஈரப்பதம் நீராவி காற்று வந்து டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் ஒரு சிறப்பான மழை வந்து கொடுக்க இருக்கிறது. டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இன்றைக்கு வந்து சில இடங்களில் மட்டும் பதிவாகும். ஆனால் வரக்கூடிய நாட்களில், அது மே மாதம் ஒரு பதிமூன்றாம் தேதி முதல் டெல்டா மாவட்டங்கள் அதிகமான ஒரு மழை வந்து கண்டிப்பாக இருக்கிறது. டெல்டா மாவட்டம் முழுவதும் ஒரு சிறப்பான மழை வந்து எதிர் எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு சில இடங்களை மட்டும் இன்றைக்கும் நாளைக்கும் சில இடங்களை மட்டும் மழை வந்து காணப்படுங்க. சரிங்களா, கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது இடி மின்னல் சூறாவளி காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கும்பகோணம், மன்னார்குடி, பட்டுக்கோட்டை மற்றும் நீடாமங்கலம், மயிலாடுதுறை மற்றும் வடக்கு டெல்டாவில் கனமழை பதிவாகலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் நெய்வேலி, திட்டக்குடி, சின்னசேலம், உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர் மற்றும் திருவண்ணாமலை சில இடங்களை மட்டும் மழை மழைமேக உருவாகி மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. வேலூர், குடியாத்தம், ஆம்பூர், ஜோலார்பேட்டை மற்றும் அரூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் சில இடங்களில் மழை கொடுக்கலாம். நேற்று நேற்று எப்படி கிருஷ்ணகிரிக்கு வடக்கே மழை பெய்யுது, அதே போல் இன்றைக்கும் ஒசூர் மற்றும் தென்கனிக்கோட்டை, குப்பம், இந்த கர்நாடக எல்லையோர பகுதி கிருஷ்ணகிரிக்கும் தருமபுரிக்கும் மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. மேட்டூர், அந்தியூர் மற்றும் ஈரோடு மாவட்டம் சில இடங்களில் மழை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. சேலம், அதே போல் நாமக்கல், கரூருக்கெல்லாம் இன்றைக்கி வந்து குறைவான ஒரு வாய்ப்பு தாங்க. கரூர் மாவட்டம் முழுவதும் அது தீவிரமான மழை அப்படிங்கிறது மே மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பதிவாகும். அதாவது வரக்கூடிய மே மாதம் ஒரு பதிமூன்றாம் தேதி முதல் கரூர் மாவட்டம் மற்றும் நாமக்கல், சேலம், ஈரோடு மாவட்டம் அந்த மேற்கு மாவட்டங்கள் முழுவதும் நம்ம வந்து ஒரு அதிபயங்கரமான ஒரு மழையில எதிர்பார்க்கலாம். கரூருக்கெல்லாம் வருகிறது கனமழை, வருகிறது மிக மழை, மிக கனமழை. கரூர் மாவட்ட மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போதைக்கு வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. கரூர் மாவட்டம் மழை வரலாம், மழைக்கான வாய்ப்பு மட்டுமே இருக்குது. நாமக்கல், நாமக்கலுக்கு வடக்கே ராசிபுரம், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் அதிகமான ஒரு மழை வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலை, அதே போல் சின்ன சேலம், ஆத்தூருக்கெல்லாம் கனமழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. பெரம்பலூர், துறையூர், முசிறி மற்றும் திட்டக்குடி, அரியலூருக்கெல்லாம் அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து சில இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் வட தமிழகம் உள்பகுதி, அதாவது ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், ஆம்பூர், திருப்பத்தூர் மாவட்டம், அதே போல் வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், தாம்பரம், சென்னை, பழவேற்காடுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து மழை வரலாம். ஒரு இரண்டு மணி ஒரு நாலு மணிக்குள்ளே மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. சென்னைக்கெல்லாம் இன்றைக்கி வந்து மழை வரலாங்க, வாய்ப்பு இருக்குது. தாம்பரம், செங்கல்பட்டு, பொன்னேரி, பழவேற்காடு மற்றும் வட கடலோரத்திலும் மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வட மாவட்டம் உள்பகுதி வேலூர், குடியாத்தம், ஆம்பூர், ஜோலார்பேட்டை, திருவண்ணாமலை இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு மழை வைக்க வாய்ப்பு இருக்குது. மழை வந்து பெய்யும் போது கவனிக்க, சில இடங்களில் மதியம் மழை மேகம் உருவாகும். ஸோ அந்த மழை மேகம் சில நேரங்களில் ஆலங்கட்டி மழையாக பெய்யும். அதாவது அந்த கடல் காற்று குளிர்விக்க வரைக்கும் கொஞ்சம் பார்க்கும். அது வந்து கடற்காற்று குளிர்விச்சுன்னா அது வந்து மழை துளிகளாக விழும். ஒருவேளை கடற்காற்று நுழையாமல் அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மேகமாக இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலங்கட்டியாக கூட அப்படியே விழுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த ஆலங்கட்டி மழைக்கான வாய்ப்பு எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வட உள் மாவட்டங்களில் சில இடங்களில் மதிய மழை மேகம் உருவாகும் பொழுது ஆலங்கட்டி மழை வந்து பெய்யலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது வட உள் மாவட்டம். அதே போல் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு சில நேரங்களில் மதியம் மழை மேகம் உருவாகும் பொழுது ஆலங்கட்டி மழை கூட பெய்யலாம், பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. ஆலங்கட்டி மழை பெய்யும் போது கவனிக்க, ஆலங்கட்டி மழையும் போது பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. ஆலங்கட்டி மழை என்று பெய்து நம்ம வந்து ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருக்கும், ஆனால் இன்னொரு பக்கம் அந்த கல் போல் விழும். ஸோ இதனால் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க தயவு செய்து. அதே போல் இந்த மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை தென் மாவட்ட உள்பகுதி அந்த மலைகள் இருக்கக்கூடிய சிறிய சிறிய மலைகள் தொடர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் இந்த ஆலங்கட்டி மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, கவனமாக இருங்க. திண்டுக்கல், மது மணப்பாறை, தேனி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மேற்கு புறம், அதே அந்த கர்நாடக எல்லையோரத்தில் ஆலங்கட்டி மழைக்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. மதிய மழை மேகம் எப்படி இருந்தாலும் உருவாகிருங்க. ஒரு ஒரு மணிக்கே மழை மேகம் உருவாகும். ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, ஒரு நாலு மணிக்குள்ளே மழை வந்து உருவாகும் பொழுது அது வந்து தீவிரமான ஒரு மழை மேகமாக மாறும் பொழுது ஆலங்கட்டிய மழையாக பதிவாகலாம். கவனமாக இருங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து ஆலங்கட்டிய மழை எச்சரிக்கைப்பாடு பார்த்தீங்கன்னா வட உள் மாவட்டம் மற்றும் கர்நாடகா எல்லையோர் மாவட்டம் மற்றும் தென் மாவட்டம் சில இடங்களில் ஆலங்கட்டி மழை மதியம் மழை மேகம் உருவானா மழை பதிவாகலாம். எனவே பொதுமக்கள் எல்லாரும் எல்லாரும் கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து மழை வந்து சொல்லியாச்சு. இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா டெல்டாவில் சில இடங்களில் மழை இருக்கும், வட மாவட்டம் சில இடங்களில் மழை கண்டிப்பாக இருக்கும், தென் மாவட்டம் சில இடங்களில் மட்டும் மழை இருக்கும், மேற்கு மாவட்டம் சில இடங்களில் மட்டும் மழை பதிவாகும். அதாவது தெளிவாக சொல்ல போனால் பரவலாக இருக்காதுங்க, சில இடங்களில் மட்டும் மழை கொடுக்கும், சரிங்களா? பரவலான மழை எப்போ சார் பெய்யும் அப்படின்னு கேட்கலாம், கவனமாக கேளுங்க. பரவலான மழை வந்து கொண்டிருக்கிறது, அது எப்போ சார் தீவிரம் அடையும்னா வரக்கூடிய மே மாதம் பதிமூணு பதினாலாம் தேதி முதல் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். வட தமிழகம் முழுவதும் மற்றும் டெல்டா மாவட்டம் முழுவதும், தென் மாவட்டங்கள் முழுவதும் மற்றும் மேற்கு மாவட்டம் காற்று பகுதிகளுக்கு அதிகமான ஒரு மழை இருக்குது. கரூர், திருப்பூர், அதே போல் கோயம்புத்தூர், பாலக்காடு கணவாய்க்கெல்லாமே அதிகமான ஒரு நீராவி காற்று வந்து அதிகமான ஒரு மழை பொழிவு கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு கன மிக கனமழை எதிர்பார்க்கலாம். கர்நாடகா மாநிலம் முழுவதுமே அதிகமான ஒரு மழை தான். அதே போல் மேட்டூர் அணையெல்லாம் அதிகமான ஒரு நீர்வரத்து வர இருக்கிறது. ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் கனமழை பரவலாகவும் சில இடங்களில் மிக அதீதமான ஒரு மழையும் பதிவாகலாம். அதே போல் திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம், சென்னைக்கெல்லாம் கனமழை பரவலாக இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் அதிகமான ஒரு மழை தான். வட மாவட்டம் முழுவதும் கனமழை தான். அதே போல் கடலோர மாவட்டம் நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், டெல்டா மாவட்டம் முழுவதுமே அதிகமான ஒரு மழை இருக்குது. அதே போல் தென் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான ஒரு மழை இருக்குது. ராஜபாளையம், மதுரை, திண்டுக்கல், ம அதே போல் தேனி, திருநெல்வேலி, தூத்துக்குடிக்கு எல்லாமே அதிகமான ஒரு மழைங்க வரக்கூடிய நாட்கள் எதிர்பாருங்க. பொள்ளாச்சி, வால்பாறை, போடிநாயக்கனூர், கரூர் எல்லா இடங்களிலும் அதிகமான ஒரு மழை வந்து வந்து கொண்டிருக்கு.
நிச்சயமாக சிறப்பான மழை இருக்குது, கவலைப்படாதீங்க யாரும். அதாவது இன்றைக்கி வந்து கொஞ்சம் குறைவான ஒரு மழை தான். இன்றைக்கும் நாளைக்கு மட்டும் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். இன்றைக்கும் நாளைக்கும் சில இடங்களில் குறைவான ஒரு பரப்பில் மழை வந்து பதிவாகும். நேற்று எப்படி சில இடங்களில் மழை கொடுத்ததோ அதே போல் இன்றைக்கும் சில இடங்களில் மழை பதிவாகும். ஆனால் மழை வந்து பதிவாகாமல் இருக்காது. ஏதாவது ஒரு சில மாவட்டங்களில் மழை இருப்பது இன்றைக்கும் நாளைக்கும் தொடர்ந்து பதிவாகும். ஆனால் தீவிரமான மழை அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, அதாவது மே மாதம் பதிமூணாம் தேதி முதல் மே மாதம் இறுதி வாரம் வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். மிக சிறப்பான மழை இருக்குது. எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்க போது வட தமிழகம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை தாங்க. உங்கள் மாவட்டங்கள் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? கனமழைக்கான வாய்ப்புகள் மட்டும் இல்லைங்க, மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனமாக இருங்க. அடுத்தடுத்த அடிக்க தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த அறிக்கைகள் அப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், மறக்காமல் பாருங்கள். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கான மழை வாய்ப்பு மீண்டும் ஒரு முறை அறிவிக்கப்படுகிறது. நீங்கள் வந்து டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு சில இடங்களை நேற்று போல் இன்றைக்கு வந்து மழை சில இடங்களை பதிவாகும். வரும் நாட்களில் நாளை மறுநாள் முதல் அதிகமான ஒரு பரப்பில் வந்து பதிவாகும். சரிங்களா? மழை பெய்யும் போது கவனிக்க, ஆலங்கட்டிய மழையும் அது மதிய மழை உருவாகும் போது பதிவாகும். சில நேரங்களில் ஆலங்கட்டிய மழை பெய்யும் போது சூறாவளி காற்று மணிக்கு எழுபது முதல் ஒரு நூறு கிலோமீட்டர் வேலை மேகத்தில் வீசலாம். கவனமாக இருங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.